நம்ம ஆளுங்க நாற்பது பேரும் சுத்து போட்டு சும்மா கும்மாங்குத்து குத்த நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் உள்ள உட்காந்துருக்கு, கதறாங்கங்க. பாருங்க பாருங்க இந்திரா காந்தி ஆட்சியில, பாருங்க பாருங்க நேரு ஆட்சியில அப்படின்னு தான் ஆரம்பிக்குங்க அந்த சங்கி கும்பல். ஏன்னா அதை தாண்டி அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு மெட்டீரியலும் இல்ல, ஒரு அரசியலும் இல்ல, ஒரு வரலாறும் இல்ல. ஏகலைவன் கட்ட வரல அன்னைக்கு துரோணாச்சாரி வெட்டினாரு, இன்னைக்கு இளைஞர்களுடைய கட்ட வரல நீ வெட்டுறியா? ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதியே ஒரு சாமானிய மனுஷனை மக்களுக்காக உழைத்தவரை காப்பாற்ற முடியல, we are helpless அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன மாதிரி சட்டம் இருக்குன்னு கேட்பார்ல. எந்த விதமான நாகரிகமோ அறிவோ அரசியலோ இல்லாத ஒரு மோசமான சங்கிகள் தானே அந்த கும்பல். அப்புறம் என்ன அவங்களுக்கு என்ன குட் எலிமெண்ட்ஸ் சொல்லுவாங்களா? வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பல் வாண்டடா வந்து வண்டியில இருங்க. அப்புறம் வகையா நம்ம மிதிச்சோம்னா குத்துதே கொடையுதேன்னு கதறி கண்ணீர் விட்டு அழுவாங்க. இங்கேயே இந்த அடி வாங்குதுகளே, நம்ம கிட்டயே இவ்வளவு மிதி வாங்குறாங்களே, பார்லிமெண்ட்டுக்குள்ள என்னையா பண்ணுவாங்கன்னு ஜூம் பண்ணி பார்த்தா அங்க தர்ம அடி வாங்கிட்டு கிடக்குங்க. நம்ம ஆளுங்க நாற்பது பேரும் சுத்து போட்டு சும்மா கும்மாங்குத்து குத்த நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் உள்ள உட்காந்துருக்கு, கதறாங்கங்க. கதறோ கதறன்னு கதறாங்க. அதுதான் நம்ம ஆளுங்க தெளிவா உள்ள போய் வச்சு செய்யற விதம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல ரெண்டு சம்பவம் நடந்து போச்சு. அந்த ரெண்டு சம்பவத்தை செஞ்சது ஒருத்தர் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, இன்னொருத்தர் எம்பியா இருக்கக்கூடிய நம்ம அண்ணா ஆராஜா. வச்சு செஞ்சுட்டாங்க, நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டாங்க. காவியெல்லாம் கதறிட்டு கிடக்குங்க. அதுல இவர் என்ன சொன்னாரு? யாரு? நம்ம ராகுல் காந்தி. ஏய் சாவார்கரு வெள்ளைக்காரை ஷூ நக்குனவையான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்புறம் கேட்கவா வேணும், வெளியே பேசினாலே கதறவங்க பார்லிமெண்ட்டுக்குள்ளே அப்படி ஒண்ணு சொல்லணும்னே கதறோ கதறும் கதறிட்டானுங்க. இந்த பக்கம் நம்ம அண்ணன் பேசுனதுக்கு உன்னை பிடிச்சி வெளியே போட்டுருவேன், உன்னை பிடிச்சி வெளியே அனுப்புங்க, இவரை பிடிச்சி வெளியே அனுப்புங்க அப்படின்னு சங்கிய கதறும் போது, ஏ நீலாம் அமைச்சர் தானே, உட்காரு, என்னை வெளியே அனுப்புற ஆளுங்களை பார்த்துக்கலாம் அப்படின்னு சவால் விட்டு ஏறி மிதிச்சாரு அண்ணே ராஜா. இதுதாங்க இன்னைக்கு பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல ராகுல் காந்தி ரெண்டு மிதி மிதிச்சாலும் நறுக்குன்னு மிதிச்சாரு. நிறைய பேசியிருக்காரு. நான் ரெண்டு விஷயம் சொல்ல போறேன். ஒண்ணு, எப்ப பார்த்தாலும் சங்கி பயல்க ஒரு வேலையை செய்வாங்க. பாருங்க பாருங்க இந்திரா காந்தி ஆட்சியில, பாருங்க பாருங்க நேரு ஆட்சியில அப்படின்னு தான் ஆரம்பிக்குங்க அந்த சங்கி கும்பல். ஏன்னா அதை தாண்டி அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு மெட்டீரியலும் இல்ல, ஒரு அரசியலும் இல்ல, ஒரு வரலாறும் இல்ல. அதனால இதை வச்சே ஒரு உருட்டிடலாம் ஓட்டிடலாம்னு உட்கார்ந்துருக்குங்க. அதுல இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டு வந்து அரசியல் சாசன சட்டத்தவே கெடுத்துட்டாங்க அப்படின்னு உருட்டினோடனே ராகுல் காந்தி எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு ஆமா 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 இந்திரா காந்தி தானே, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இந்த காந்தி ஜெயிலுக்கு போனாரு, நேரு ஜெயிலுக்கு போனாரு, இந்த சவார்கரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து ஓடி வந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே கத்தரி கண்ணீர் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
Indira Gandhi ji ने बोला कि Savarkar ji compromised with the British, wrote a letter to the British and asked for forgiveness from the British. Uh, और उन्होंने बोला, इंदिरा गांधी जी ने बोला that Gandhi ji jail गए, नेहरू जी जेल गए और सावरकर जी ने माफी मांगी थी। ये इंदिरा गांधी जी की पोजीशन है।
அதோட மட்டும் விடல, சும்மா அடினா அடி. எப்படி தெரியுமா, சாவர்கர் ஜெயிலுக்கு போனார் இல்லைங்க, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது மட்டும் இல்ல, வெள்ளக்காரங்கிட்ட சமரசம் பண்ணிக்கிட்டாரு, வெள்ளக்காரன் காலில் விழுந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாரு, அவரை தான் நீங்க கொண்டாடிட்டு இருக்கீங்கன்னு போட்டாரு பாருங்க. உண்மைதானுங்க. சாவர்கர் இந்த புல்புல் பறவையில போறாருல, அந்தமான் நிக்கோபார் திரு ஆஹ் ஜெயில இருந்து அந்த சாவியினுடைய துவாரத்துக்குள்ள புல்புல் பறவையில போவாராம். நாங்கடா கதை சொல்றீங்க, இதெல்லாம் புராண காலமாடா நீங்க சொல்ற கதையை புறம் கேட்டு மண்டையாட்டுறதுக்கு? இது மக்கள் அறிவியல் யுகத்துல இருக்கிறாங்க, பட்டுன்னு பல்லு தெரிய போட்டுற மாட்டாங்க. கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாம பேசுற குரூப் தான் இந்த குரூப். சரி, இதுங்க தான் அப்படி பேசுதுங்கன்னா சாவர்கர் யாருடான்னு பார்த்தா ஆறு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர். நம்ம பல மேடையில பேசியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆறு முறை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே வரும்போது ஒரு கடிதம் கொடுத்தாரு. அந்த கடிதத்தை பார்த்த பிறகுதான் வெளியே விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க பிரிட்டிஷ் அரசு. அது என்ன, நான் உங்களுக்கு கையாளா இருந்துக்குப்பேன், நான் உங்களை எடுத்து கிளர்ச்சி செய்ய மாட்டேன், நான் உங்களை எடுத்து பேசவே மாட்டேன், அதனால ஒரு தாய் உள்ளத்தோடு கருணை உள்ளத்தோடு எனக்கு விடுதலை கொடுங்க. இது ஒரு பொழப்பாயா? நாட்டோடைய விடுதலைக்காக உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு வெள்ளக்காரன் காலை பிடிச்சி கதறிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு ஷூ நக்கிக்கிட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா? இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு ஒரு துருப்பிடிச்சாணியை கூட புடுங்காத இந்த கும்பல் தான் ஏராளமா நாட்டு புத்தி பத்தி பேசிட்டு இருக்கு. அது மட்டுமா செஞ்சாரு சாவர்கரு? நான் வந்து தியாகி, விடுதலை போராட்ட தியாகின்னு சொல்லிட்டு தியாகிகளுக்கு கொடுக்கிற சம்பளத்தை வாங்கி பென்ஷனை வாங்கி தின்னுகிட்டு இருக்கு. விடுதலை போராட்ட வீரர்களுக்கான பென்ஷனை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த குரூப் எல்லாம் இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டத்தை பத்தி பேசலாமா அப்படின்னு நொட்டாங்கையில் அடிச்சு விட்டாரு. அப்புறம் என்ன, வகையா வாங்கிட்டு கதறிக்கிட்டு இருக்க வேண்டியதான். இன்னொரு பக்கம் வந்தா இன்னொரு செம்ம மெசேஜ் ஒண்ணு கொடுத்தாருங்க. இந்த அரசியல் சாசன சட்டத்தை வச்சு இந்த குரூப் என்ன ஆட்டம் போடுதுன்றதை அழகா சொன்னாரு. ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி துரோணாச்சாரியார் ஏகலைவனுடைய கட்டவரலை வெட்டினாரு. ஆனா இன்றைக்கு மோடி அரசு இந்திய இளைஞர்களினுடைய கட்டவரலை வெட்டுறதுக்கான வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாரு பாருங்க. உண்மைதானே? இதுதானே அயோக்கியத்தனம். அதிகமா இளைஞர்கள் இருக்கிற நாடு இந்தியா. ஆனா வெளிநாடுகளுக்கு வேலை தேடி ஊர் ஊரா போய் கொத்தடிமையா கிடக்கிறது இந்தியர்கள் தான். இது நான் சொல்லல, அது பட்டியெல்லாம் இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. இந்தியா தான் தற்கொலை செய்து கொள்கிற இளைஞர்களை கொண்ட நாடுகளினுடைய பட்டியல ரெண்டாவது இடத்துல இருக்கு. இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையை பூரா கெடுத்து குட்டிச்சோறாக்கி கார்பரேட் முதலாளி அதானிக்கு மட்டும் கால் கழுவி விட்டுட்டு மத்த எல்லாத்தையும் காவு வாங்கிட்டு போறவர் தான் நம்ம ஐம்பத்தாறு இன்ச் மோடி. அத பேசுனா கதறாங்க. தெளிவா அடிச்சாரு பாருங்க. ஏகலைவன் கட்ட வரல அன்னைக்கு துரோணாச்சாரி வெட்டினாரு, இன்னைக்கு இளைஞர்களுடைய கட்ட வரல நீ வெட்டுறியா அப்படின்னு மோடிய வச்சு துவம்சம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்றாரு.
தாராவிய அதானிக்கு எழுதி கொடுத்தியா? தாராவின்றதான் ஏசியாவிலேயே ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய ஸ்லம்மு, குடிசை பகுதி. அதுல பெரும்பாலான பல லட்சம் தமிழர்கள் வாழ்ற பகுதி. அதை மொத்தமா அதானிக்கு பட்டா போட்டு கொடுத்துட்டாப்ல, ஆர்டரே போட்டு கொடுத்துட்டாப்ல, ஒப்பந்தமே முடிஞ்சு போச்சு. இனியெல்லாம் தாராவில நம்ம மக்கள் வீடு இல்லாம தான் திரியணும், அதான் நிலைமை. இதுல என்ன ஆகி போச்சுன்னா, தாராவியில இருக்கிறத எழுதி கொடுத்து அங்க இருக்கிற சிறு குறு நடுத்தர தொழில் செய்யக்கூடிய சின்ன சின்ன முதலாளிகளை காலி பண்ணி அவங்க கட்ட வரல வெட்டின. ரெண்டாவது ஏர்போர்ட்டை கொடுத்துட்ட, துறைமுகத்தை கொடுத்த, ரோடை கொடுத்துட்ட, நாட்டை கொடுத்துட்ட மொத்தமா அதானிக்கு. கடைசியில என்னவா, நேர்மையா வேலை செய்கிற பெரும் நிறுவனங்கள் பூரா தெருவுக்கு வந்துருச்சு. அந்த நிறுவனங்களின் கட்டை வரல வெட்டிட்ட. இதுக்கு தான் சாதி வாரியான கணக்கெடுப்பு வேணும்னு கேக்குறோம். ஆனா நீங்க அதை மறுக்கிறீங்க, தாமதப்படுத்துறீங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு மட்டும் வரட்டும், நீங்க எத்தனை ஏகலைவன்களுடைய கட்ட வரல வெட்டிருக்கீங்கன்னு தெரியும் மிஸ்டர் மோடி அப்படின்னு சொன்னதுல கதறி போயிட்டானுங்க. எங்க உண்மையை போட்டு உடைக்கும் போது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கத்தானே செய்யும். அதைத்தான் parliament ல பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு பக்கம் இந்த குரூப் இந்த அடி எதிர்கட்சி தலைவர் ராகுல்கிட்ட வாங்க, இந்த பக்கம் நம்ம அண்ணாத்த ஆ.ராசா வச்சு முடிச்சு விட்டாப்ல. அவர் சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட்டும் சங்கிக எந்திரிச்சு கத்தி இவரை உடனடியாக ஹவுஸை விட்டு வெளியேத்துங்கன்னு சொல்ற அளவுக்கு அடிச்சிருக்கிறாரு. அதுல மூணு பாயிண்ட் வேலிட் பாயிண்ட் வச்சாரு. இன்ன வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம், முகமது அலி ஜின்னா இந்த நாட்டை ரெண்டா உடைச்சு கூட்டிட்டு போயிட்டாரு பாகிஸ்தானுக்கு, அப்படித்தானே நமக்கு வரலாறா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா உண்மை என்ன, நம்ம பல முறை பேசியிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலயே சவார்கரும் அவங்களுடைய பத்திரிகை ஆர்கனைசரும் இந்த விஷயத்த பேசுறாங்க. ரெண்டு நாடு வேணும், ஒன்னு இஸ்லாமியர்கள் நாடு, இன்னொன்னு இந்துக்கள் நாடுன்னு. இந்தியாவை ரெண்டா பிரிக்கணும்ன்றத முத முதல்ல வாய் திறந்து பேசி இன்சிஸ்ட் பண்ணது சங்கி கும்பலு. ஆனா பார்த்தா யோகிங்க மாதிரி இது எங்க நாடு எங்க நாடுன்னு இருக்காங்க. இத அண்ணன் போட்டார்ல, உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கதறிட்டாங்க. அதோட மட்டும் அண்ணன் நிறுத்தலைங்க. உங்க தலைவருங்க பாஜகவினுடைய துணைத் தலைவர் நானூறு சீட்டை மட்டும் நாங்க ஜெயிச்சோன்னு வச்சுக்கோங்க, அரசியல் சாசன சட்டத்தையே மாத்தி விடுவோம் அப்படின்னு சொன்னார்னா ஆதாரத்தை கொடுங்க ஆதாரத்தை கொடுங்கன்றாரு. அண்ணன் ஆதாரம் எல்லாம் பேசுவாரா? அச்ச ஆதாரத்தை மூஞ்சில அடிச்சு சும்மா கதற விட்டுவிட்டாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்டேன்சாமி, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கா? சமூக செயல்பாட்டாளர், ஒரு ஃபாதரு, அவர் பழங்குடிகளுக்காக தன் வாழ்நாளையே அர்ப்பணிச்சவர். அந்த ஸ்டேன்சாமியை தூக்கி உள்ள போட்டு எண்பத்தஞ்சு வயசுல கைகாலாம் நடுங்குது, தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ரா கேக்குறாரு, கையில வைக்க முடியாது, நடுங்குது. ஸ்ட்ரா கேக்குறாரு, அந்த ஸ்ட்ரா கொடுக்காம சோறு போடாம தண்ணி கொடுக்காம கொன்னானுங்க இந்த மோடி கும்பல். அதான் அங்க அவர் பேசினாரு, நீ அரசியல் சாசன சட்டத்தை பத்தி பேசுறீல்ல, அது எல்லாருக்குமானதா இல்ல, இங்க படிக்கிறவங்க, இங்க நேர்மையா இருக்கிறவங்க, மாணவர்கள் எல்லாத்தையும் தூக்கி உள்ளதானே போட்டுட்டு இருக்கீங்க. அத ஸ்டேன்சாமியே ஒரு உதாரணமா வச்சு சொல்றாரு. இந்த ஃபாதர் ஸ்டேன்சாமி எண்பத்தஞ்சு வயசுக்காரரு, பழங்குடிகளுக்காக தன் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டவர்.
அவரை புடிச்சிட்டு போய் தீவிரவாதின்னு உள்ள போட்டானுங்க. உள்ள போட்டவர் கை நடுங்குற வியாதி இருக்கு அவருக்கு, கை காலெல்லாம் நடுங்குது. ஒரு ஸ்ட்ரா கேட்கிறார் தண்ணி குடிக்க. அந்த ஸ்ட்ரா கூட கொடுக்காம, சோறு கிடைக்காம, தண்ணி கிடைக்காம, மருந்து கிடைக்காம வங்கொலையா கொலை செய்யப்பட்டவர் தான் ஸ்டேன் சாமியார். அவரு செத்து போன உடனே நீதிமன்றம், ஏன்னா அவர் ஜாமீனே கொடுக்கல, நீதிமன்றம் ஒரு அதிர்ச்சியான ஒரு ஒரு செய்தியை சொன்னது. அப்ப நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டான்சாமியினுடைய அவருடைய வாழ்நாள் பணிகளை நாங்கள் மிகுந்த மரியாதையோடு பார்க்கிறோம். ஆனா we are shocked, நாங்க வந்து அதிர்ச்சியில இருக்கோங்க, ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கோம், நாங்க என்ன பண்றதுன்றாங்க. இது அப்படியே எடுத்து வாசிக்கிறார் அண்ணே. என்ன கொடுமைன்னு பாத்தீங்களா? ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதியே ஒரு சாமானிய மனுஷனை மக்களுக்காக உழைத்தவரை காப்பாற்ற முடியல, we are helpless அப்படின்னு சொல்றாங்கன்னா என்ன மாதிரி சட்டம் இருக்குன்னு கேட்பார்ல. அதுல முக்கியமா எனக்கு பிடிச்ச இடம் எதுனா, ஸ்டேன்சாமியே ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி வச்சுட்டு செத்துருக்காரு. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லுது தெரியுமா? என்னுடைய பிரச்சனை யூனிக்கானது இல்ல, தனித்துவமானதெல்லாம் கிடையாது, எல்லோருக்குமான பிரச்சனை தான் எனக்கு. இந்த அரசு என்ன பண்ணுது? லாயரை தூக்கி உள்ள போடுது, செயல்பாட்டாளர்களை தூக்கி உள்ள போடுது, எழுத்தாளர்களை தூக்கி உள்ள போடுது, பேராசிரியர்களை தூக்கி உள்ள போடுது, மாணவ லீடர்ஸை தூக்கி உள்ள போடுது. இவங்க யாரதான் விட்டு வச்சாங்க? இன்டலெக்சுவல்ஸ் எல்லாத்தையும் தூக்கி உள்ள போட்டாங்க. ஆனா அதுல ஒரு பங்கா தான் நான் இருந்தேன். நான் ஒன்னும் பெருசா தனியா யூனிக்காலாம் இல்லைங்க. இத்தனை பேருடைய பிரச்சனையில வன்கொடுமையில எனக்கும் ஒரு சின்ன பங்கு நடந்துச்சு, அவ்வளவுதான். ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், ஜனநாயகத்தை அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க என்ன விலையும் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்றதா அவருடைய கடைசி குறிப்பே. அப்போ எல்லாத்தையும் முடிச்சு உள்ள போடுவானுங்க. இவங்க ஆட்சிக்கு எதிராக பேசின அத்தனை பேரையும் தூக்கி உள்ள போடுவானுங்க. கடைசியில கேட்டா நாங்க யோகியர்கள்னுவாங்க. இதத்தான் இன்னைக்கு முகத்தரைய அண்ணன் கிழிச்சு விட்டுருக்காரு. அடுத்து ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அம்பேத்கருக்கு தெரியாதுங்க, உங்களை மாதிரி பேட் எலிமெண்ட்ஸ் எல்லாம் பார்லிமெண்ட்டுக்குள்ள வரும்னு அம்பேத்கருக்கு தெரியாதுன்னு ஒரு போர்டு போட்டாரு. கத்தி கதறி காதை அறுத்துட்டானுங்க. மந்திரி எந்திரிச்சு கத்துறாரு, எம்பிகள் கத்துறாங்க, மொத்தமா கத்துறாங்க, அஞ்சு நிமிஷம் கத்துறாங்க. இவரை உடனே வெளியேற்றுங்கள், உடனே வெளியேற்றுங்கன்றாங்க. இவரை மன்னிப்பு கேட்க வைங்க, மன்னிப்பு கேட்க வைங்கன்றாங்க. கதறி புட்டாங்க கதறி. அந்த அடி இல்ல, பேட் எலிமெண்ட்ஸ்லாம் சும்மாவா? எந்த விதமான நாகரிகமோ அறிவோ அரசியலோ இல்லாத ஒரு மோசமான சங்கிகள் தானே அந்த கும்பல. அப்புறம் என்ன அவங்களுக்கு என்ன குட் எலிமெண்ட்ஸ் சொல்லுவாங்களா? தூக்கி வச்சு மிதிச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் என்ன கத்திக்கிட்டே கிடந்தானுங்க. இடையில அண்ணன் மூந்தே, நீ மந்திரி தானே, நீ அமைச்சர் தானடியா, ஏன்னா வெளியேத்துங்க பாக்கலாம் அப்படின்னு நெஞ்ச நிமித்தி சவால் விடவும் கூட நம்ம ஆளுங்க அப்புறம் சுத்து போடவும் வாய மூடுறானுங்க. அடுத்து ஒரு அணுகுண்ட தூக்கி போட்டாருங்க. இங்க பாரு, கையில வெட்டிக்கலாம், சர்ஜரி பண்ணிக்கலாம், விரல்ல சர்ஜரி பண்ணிக்கலாம், அதுக்காக கழுத்தை வெட்டிக்க முடியுமாயா அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நீங்க பண்ற அத்தனை அயோக்கியத்தனமும் அப்படித்தாயா இருக்குன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாருங்க. கதறு கதறுன்னு கதறி இப்ப ராஜாவை டிஸ்மிஸ் செய்யுங்கன்ற அளவு கதறிட்டாங்கன்னா வழங்கின அடி அந்த அடி.
Sir, I am a student of law, six time M P, three time minister. I am neither a fool nor a naive.
To advise.
You had worked together also.
Sir, yes, that is altogether different.
You had worked together, together also, na?
That is altogether different.
You, you were minister in same cabinet.
Sir, whenever democracy is discussed in the house, they are saying that Misa, emergency. Yes. He is telling that our leader was arrested. I can go one step further. Have you come across South Indian, uh, South African uh, literature? There is a big poet, Benjamin Molaisi, who sacrificed his entire life for the freedom of emancipation of blacks. He was executed. One of the narration he put up, I want to share with this house. Sir, one of the poems says, a twenty-two years girl was produced before the magistrate. He was arrested for the anti-national activities by the government. The magistrate, according to their law, she asked a question and he was produced before the magistrate after six months, under trial, under trial, uh, uh, prisoner. Magistrate asked according to law, any humiliation, any brutal attack, any injustice caused in the police station by the police. He just visited the two constables sitting around her. They are keeping lathi or the stick, big stick. This poet, this poet, young, the young girl, used to say to the magistrate, sir, nothing injustice was done to me. The only thing is, if the stick, if the lathi, which is being uh, borne by the police, is having power to discharge summon, I should have been six months pregnant. Such a humiliation was done. Why I am taking? The same thing happened to D M K, not in that way. A boy, twenty-four years old, he was in the jail. He was attacked, the entire injury in the visa. His father went to see. He never wear the full hand shirt. That day he was full, wear full shirt shirt. Father was very wise. He asked, my dear son, have you got injuries by police? twenty-four years old, that young boy said, Appa, father, don't worry about my injuries. I'm having no injuries. Injuries for the constitution, democracy of the country. Go and save. That boy is none other than the M K Stalin, the present Chief Minister of Tamil Nadu. The father is who is none other than the Doctor Kalaignar Karunanidhi. We know the pain. Don't teach lesson.
நிறைய வரலாற்று தரவுகள், நிறைய விஷயங்களை ரெண்டு பேரும் பேசினாங்க. பார்லிமெண்ட்டுக்குள்ள சங்கிகளை முறையா சம்பவம் பண்ணியிருக்கு நம்ம இந்தியா கூட்டணி. அதுதான் மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. காவிகளை சம்பவம் செஞ்சா நமக்கு சந்தோஷங்க.